10 நாள் பேச்சுவார்த்தை ஒரு மாதம் வேணா நடக்கலாம். நாங்கள் 6 பேரும் அவரை சந்தித்தோம். வெளியே சென்றவர்கள் அமைதியாக இன்றைக்கு கழகப் பணியை ஆற்றாமல் அமைதியாக இருக்கின்றவர்கள் பல பேர் இருக்கிறார்.
செப்டம்பர் 5ஆம் தேதி மனம் திறந்து பேசுகிறேன் என்று sengottaiyan தெரிவித்த நாள் முதலே தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் இதுதான் ஹாட் டாபிக். sengottaiyan என்ன பேசப் போகிறார் என்பது குறித்து கடந்த சில தினங்களாக மிகப்பெரிய விவாதமே நடந்தது. மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் மனம் திறந்து பேசியிருக்கிறார் sengottaiyan. அவர் என்ன பேசினார் என்பதை விரிவாக பார்க்கலாம்.
எந்த தியாகத்தையும் செய்வதற்கு நான் அன்றைக்கு தயாராக இருந்தேன். 2 வாய்ப்புகள் எனக்கு கிடைத்தது. அந்த வாய்ப்புகள் கிடைத்த போது கூட இந்த இயக்கம் உடைந்து விடக்கூடாது என்ற நோக்கத்தோடு தான் என் பணிகளை நான் மேற்கொண்டேன்.
ஜெயலலிதாவின் மறைவுக்கு பிறகு அதிமுகவில் பல குளறுபடிகள் நடந்த போதெல்லாம் அமைதி காத்த sengottaiyan கடந்த சில மாதங்களாக தனது மனக்குமுறலை வெளிப்படுத்த துவங்கியுள்ளார். அதன்படி கடந்த ஆண்டு ஜூலையில் எடப்பாடியை சந்தித்த முன்னாள் அமைச்சர்கள் 6 பேர் OPS, Sasikala, Dinakaran அணிகளை அதிமுகவில் சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தியதாக கூறப்படுகிறது. அதில் sengottaiyanும் ஒருவர். அதற்கு பிறகான காலகட்டத்தில் அப்படி ஒரு ஆலோசனையே நடக்கவில்லை என்று எடப்பாடி மறுக்க, ஆலோசனை நடந்தது உண்மைதான் என்று பொதுவெளியில் போட்டு உடைத்தார் sengottaiyan. கடந்த பிப்ரவரியில் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்காக எடப்பாடிக்கு நடந்த பாராட்டு விழாவை sengottaiyan புறக்கணித்ததன் மூலம் இருவருக்கும் இடையேயான மனக்கசப்பு பட்டவர்த்தனமாக தெரிந்தது. கூட்டத்தில் எம்ஜிஆர், ஜெயலலிதா படங்கள் இல்லாததாலேயே புறக்கணித்ததாக கூறிய sengottaiyan, இயக்கம் ஒன்றாக இருக்க வேண்டும் என்று நினைத்தவன் நான், என்னை சோதிக்காதீர்கள் என்று வெடித்து பேசினார். தொடர்ந்து சென்னையில் நடந்த ஜெயலலிதாவின் பிறந்த நாள் நிகழ்ச்சியில் பங்கேற்காமல் புறக்கணித்தவர் மார்ச் மாதத்தில் டெல்லி சென்று அமித்ஷா மற்றும் நிர்மலா சீதாராமன் ஆகியோரை சந்தித்து பேசியதாக தகவல் வெளியானது. மார்ச் மாதத்திலேயே பேரவை கூடும் முன் சபாநாயகர் அப்பாவுவை தனியாக சந்தித்து பேசியது, அதிமுக எம்எல்ஏக்கள் கூட்டத்தில் பங்கேற்காமல் புறக்கணித்தது, சட்டசபையில் தனியாக அமர்ந்தது என்று sengottaiyan செயல்பாடுகள் அதிமுகவில் புயலை கிளப்பியது. கடந்த ஜூலையில் கோவையில் வைத்து EPS சுற்றுப்பயணத்தை தொடங்கிய போதும் ஈரோட்டில் பரப்புரை செய்த போதும் பங்கேற்காமல் புறக்கணித்த sengottaiyan மனம் திறந்து பேசுவதாக அறிவித்திருப்பது பெரும் எதிர்பார்ப்பை கூட்டியிருந்தது. கோபிசெட்டிப்பாளையத்தில் உள்ள கட்சி அலுவலகத்தில் செய்தியாளர் சந்திப்பு நடைபெற உள்ளதை ஒட்டி sengottaiyan இல்லம் மற்றும் அலுவலகத்தில் அவரது ஆதரவாளர்கள் மற்றும் தொண்டர்கள் கூடியிருந்தார்கள். அலுவலகம் முன்பு அவர் பேசுவதை ஒளிபரப்ப LED திரைகளும் வைக்கப்பட்டிருந்தன. sengottaiyan வழக்கமான வாகனத்திற்கு பதிலாக பரப்புரை வாகனத்தில் தன்னுடைய வீட்டிலிருந்து கிளம்பினார். வீட்டிலிருந்து அலுவலகம் செல்லும் வழியில் திரண்டிருந்த ஆதரவாளர்கள் sengottaiyanுக்கு வரவேற்பு அளித்தனர். இந்நிலையில் இன்று காலை 9:40 மணியளவில் செய்தியாளர்களை சந்தித்து பேசியுள்ளார் sengottaiyan. அப்போது தமிழ்நாடு முழுவதும் போக வேண்டிய பேட்டி இது என்று தொடக்கத்திலேயே குறிப்பிட்டார் sengottaiyan. மேசையில் வைக்கப்பட்டிருந்த அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதா படங்களுக்கு மரியாதை செலுத்தி பேட்டியை தொடங்கினார்.
எம்ஜிஆருடன் ஆரம்பகால கட்சியில் தன்னுடைய பணியை சொல்லி தன்னுடைய பேச்சை தொடங்கினார். பின்னர் பேசிய sengottaiyan, ஜெயலலிதா அவர்கள் மறைந்த பிறகு அதிமுகவிற்கு பல்வேறு சோதனைகள் வந்தன. இயக்கம் உடைந்துவிடக்கூடாது என்பதற்காக சசிகலாவை ஒருமனதாக பொதுச் செயலாளராக நியமித்தோம். அதன் பின் ஒவ்வொரு தடுமாற்றம் வரும்போதும் தடுமாற்றம் இல்லாமல் நான் செயல்பட்டுள்ளேன். கடந்த காலத்தில் எனது செயல்பாடுகளை ஜெயலலிதா அவர்களே பாராட்டியது அனைவருக்கும் தெரிந்ததே என்றார். தொடர்ந்து பேசிய அவர், 2017 ஆட்சியில் அமர்ந்த பிறகு 2019, 2021, 2024 தேர்தல்களை சந்திக்கும் போது களத்தில் பல்வேறு பிரச்சனை ஏற்பட்டது. 2024 பாஜகவுடன் கூட்டணி வைத்திருந்தால் 30 இடங்களில் வெற்றி பெற்றிருக்க முடியும். வேலுமணி கூட இதை ஒரு முறை வெளிப்படுத்தினார். அதன் பின் பொதுச் செயலாளரை சந்தித்து கழகம் தொய்வோடு இருப்பதை எடுத்துரைத்தோம். கழகத்தை ஒன்றிணைக்கவும் வெளியே சென்றவர்களை மீண்டும் இணைக்கவும் கோரிக்கை வைத்தோம். அதிமுகவை ஒன்றிணைக்க நான், நத்தம் விஸ்வநாதன், வேலுமணி, தங்கமணி, அன்பழகன், CV Shanmugam பொதுச் செயலாளரை சந்தித்தோம். ஆனால் அவர் ஏற்கும் மனநிலையில் இல்லை. வெளியே சென்றவர்களை அரவணைத்தால்தான் நம்மால் வெல்ல முடியும் என்பது எம்ஜிஆர் சொல்லிக் கொடுத்த பாடம். சகோதர பாசத்தோடு இணைந்து செயல்பட்டால்தான் ஆட்சி மாற்றம் கிடைக்கும், வெற்றி இலக்கும் கிடைக்கும் என்று அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்களின் ஒருங்கிணைப்பை வலியுறுத்தினார். அத்துடன் அவர் பேசுகையில், தேர்தல் களத்தில் பிற கட்சிகள் எல்லோரும் பயணிக்க தொடங்கிவிட்டனர் என்பதால் இதில் விரைந்து முடிவெடுக்க வேண்டும். இந்த மனநிலையில் உள்ள அனைவரும் இணைந்து அதற்காக செயல்பட வேண்டும். ஒருவேளை மாற்றம் ஏற்படவில்லை என்றால் அதிமுக ஆட்சி மலர ஏதுவான சூழல் இருக்காது என்று திட்டவட்டமாக தெரிவித்தார்.
எல்லோரையும் ஒருங்கிணைக்கிற போதுதான் கட்சி வலிமைப்படும். எல்லோரும் ஒருங்கிணைக்கிற போதுதான் வெளியே சென்றவர்கள் அமைதியாக இன்றைக்கு கழகப் பணியை ஆற்றாமல் அமைதியாக இருக்கின்றவர்கள் பல பேர் இருக்கிறார்கள். அவரெல்லாம் அழைத்து அங்கங்கே ஒருங்கிணைக்கிற போதுதான் நாம் மாபெரும் வெற்றியை ஈட்ட முடியும்.
இறுதியாக பிரிந்து சென்றவர்களை இணைக்க 10 நாட்கள் கெடு விதிப்பதாக sengottaiyan தெரிவித்தார்.
10 நாள் அரே முயற்சி ட்ரை பண்ணணுங்கிறதா முதல் ஃபர்ஸ்ட் வந்து நீங்க பேச்சுவார்த்தை ஒரு மாதம் வேணா நடக்கலாம், அந்த முயற்சி இருக்கணுங்கிறதா.
அப்படி நடந்தால்தான் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் பரப்புரையில் பங்கேற்பேன் என்றும் அழுத்தமாக தெரிவித்தார். சசிகலா, OPS, TTV Dinakaran போன்றவர்களை இதன் பிறகு சந்திப்பீர்களா என்ற செய்தியாளர்களின் கேள்விக்கு பொறுத்திருந்து பாருங்கள் என்று சொல்லிய அவர், இதற்கு முன் பார்த்தீர்களா என்ற கேள்விக்கு அது சஸ்பென்ஸ் என்று சொல்லி முடித்தார். எடப்பாடி பழனிசாமிக்கு நேரடியாக கோரிக்கை விடுத்து sengottaiyan பேசியுள்ள இந்த கருத்துகள் அரசியல் களத்தில் எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.